சினிமா துறையில் இயக்குனர் இமயம் அப்படின்னு பேர் வாங்கினவர் தான் டைரக்டர் bharathiraja அவர்கள். சினிமாவை இண்டோர்லேருந்து அவுட்டோருக்கு கொண்டு போனதில் இவருக்கு பெரிய பங்கு உண்டுங்க. அதுவும் கிராமத்தில் போய் சினிமாவை எடுத்து பெரிய புகழ் அடைஞ்சார் அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ டைரக்ஷன் எல்லாம் விட்டுட்டு தனக்கு வரக்கூடிய நடிக்க ஸ்கோப் உள்ள கதாபாத்திரங்களை மட்டும் செலக்ட் பண்ணி நடிச்சிட்டு வராருங்க. இவரோட முதல் படம் 16 வயதினிலே அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் அந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே மறைந்த நடிகையும் முதலமைச்சருமான ஜெயலலிதாவை வச்சு ஒரு படம் இயக்க முடிவு பண்ணி கடைசியில் அது நடக்காமல் போயிருக்குதுங்க. அது என்ன படம், ஏன் நடக்கலை அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேனி மாவட்டத்தில் அல்லிநகரம் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர் தான் சின்னசாமி. சினிமாக்காக தான் இவர் தன்னோட பேரை bharathiraja அப்படின்னு மாற்றிக்கிட்டாருங்க. 16 வயது நிலை படத்தில் ரஜினி, கமல், ஸ்ரீதேவி அப்படின்னு 3 சூப்பர் ஸ்டார்ஸை வச்சு இயக்கி அப்போவே மாசான ஒரு சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்துருந்தாருங்க. அதை தொடர்ந்து கிழக்கே போகும் ரயில் அப்படிங்கிற படத்தில் ராதிகாவை ஹீரோயினாக ஆக்கியிருந்தாருங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராதா, ரேவதி, ரேகா, ரஞ்சிதா அப்படின்னு பல நடிகைகளை அறிமுகம் செஞ்சின பெருமையும் இவருக்கு இருக்குதுங்க. ஒரு பத்மஸ்ரீ அவார்டு, 6 நேஷனல் அவார்டு, 4 ஃபிலிம்ஃபேர் அவார்டு, 7 தமிழ்நாடு state film award, ஒரு நந்தி அவார்டு அப்படின்னு பல அவார்டுகளையும் வாங்கியிருக்காருங்க. இந்த நிலையில தான் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜெயலலிதாவை ஹீரோயினாக நடிக்க வைக்க ட்ரை பண்ணி கடைசியாக அது நடக்காமல் போயிருக்குதுங்க. 16 வயதினிலே படத்துக்கு முன்னாடியே கதாசிரியர் செல்வராஜோட கதையில் சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு படத்தை படமாக்குறதுக்கு திட்டமிட்டிருக்காருங்க. அதில் நவரசநாயகன் கார்த்திகோட அப்பாவான முத்துராமனை ஹீரோவாகவும் ஜெயலலிதாவை ஹீரோயினாகவும் நடிக்க வைக்க முயற்சி பண்ணியிருக்காருங்க. இந்த கதையை ஜெயலலிதா கிட்ட சொல்லி 28 நாட்கள் கால் ஷீட்டும் வாங்கிட்டாராமாங்க. ஆனால் படப்பிடிப்பு ஆரம்பிக்கிற சமயத்தில் ஜெயலலிதா கிட்ட அப்போது ஒரு பிரபலமான ஒரு டைரக்டர், அவனுக்கு கிளாப் கூட சரியாக அடிக்க தெரியாது, சரியான சின்ன பையன், அவனுக்கு வந்து ஒழுங்காக படம் எடுக்க தெரியுமான்னு கூட தெரியல, அவன் படத்தில் போய் எப்படி நீங்கள் நடிக்க ஓகே சொன்னீங்க அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருக்காருங்க. அதை கேட்டு தன்னோட முடிவை மாற்றிக்கிட்ட ஜெயலலிதா அந்த சொந்த வீடு அப்படிங்கிற படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பின்வாங்கிட்டாராமாங்க. ஆனால் அதே கதையை பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏவிஎம்மோட ப்ரொடக்ஷனில் புதுமை பெண் அப்படிங்கிற பேரில் ரேவதி நடித்து அந்த படம் நல்லா ஹிட் ஆயிருந்ததுங்க. இப்படி bharathirajaவோட படத்தில் நடிக்க மறுத்த ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா அவரோட டைரக்ஷனில் ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னா அது முதல் மரியாதை தான். அந்த படத்தை நான் 15 முறை பார்த்துருக்கேன் அப்படின்னு அவங்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே எல்லா ஃபீல்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த போட்டி பொறாமை இருக்கதாங்க செய்யும். அது சினிமாவில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்காங்க. இப்படி ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட போட்டு கொடுத்து அவங்க லைஃபையே அழிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அந்த காலத்திலே நடந்திருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அதை அவங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.